சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருக. சிறப்பான வரவேற்பு நல்கி விநாயகபுரம் பகுதி திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணி ஒன்பதாவது வார்டுடைய ஒன்பதாவது வார்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள் என்று சொல்லி இதோ உங்கள் முன்னிலையிலே மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சரஸ்வதி பெரியசாமி அவர்கள் வரவேற்பு நல்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய சார்பிலே அளிக்கப்படுகின்ற வரவேற்புக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லி
அண்ணன் Ganapathi rajkumar அண்ணன், Ganapathi rajkumar அண்ணன், Ganapathi rajkumar அண்ணன். டாக்டர் கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர். சரி, எல்லாத்துக்கும் நன்றி.
வந்து உங்களை இந்த இடத்தில் இந்திய கூட்டணி தலைவர்களுடன் வந்து உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் இது மிகவும் எழுச்சியான ஒரு கூட்டம். இந்த எழுச்சி தான் கடந்த முறை நமக்கு மாநகராட்சி தேர்தலிலே நூத்துக்கு தொண்ணூத்தி ஆறு சீட்டை நாம் ஜெயித்தோம். இந்த எழுச்சி தான் காரணம். இதே எழுச்சி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே எதிர்த்து போட்டியிடுகின்ற அந்த இரண்டு வேட்பாளர்களும் டிபாசிட் இழக்கும் அளவுக்கு இந்த எழுச்சி செல்லும் என்று இந்த இடத்துல நான் நம்பிக்கையோடு உங்களிடத்துல கேட்டுக்கொண்டு, இதுவரையிலும் சிறப்பாக எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிற பகுதி கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், அசோக் அசோக் பாபு அவர்களே மற்றும் இங்கே அனைத்து பொதுமக்கள், அனைத்து கூட்டணிக்கு இந்திய கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து கட்சியினர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களை பெருவாரியாக உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேட்பாளர் வர்றாரு சொல்றேன். பத்து மணிக்குமே இந்த சிறப்பான முறை வரவேற்பு கொடுத்தீங்க. இதே kallapatti பகுதி கழகத்தில் இரண்டு முறை சட்டமன்றத்துக்கு நம்மளோடு தோளோடு தோள் நின்று உங்களுக்கெல்லாம் நல்லது செய்த பையாக்கவுடைய காலடி மண்ணை மண்ணை நிறுத்து நாம் இன்றைக்கு இந்த இடத்துல முடிக்கிறோம். பையாக்கவுடைய காலடி மண் எடுத்து இந்த இடத்துல இந்த பிரச்சாரத்தை முடிக்கின்றோம். பையாக்கவுடைய ஆதரவு பெற்ற நாம் அனைவரும் நமது உதயசூரியன் சின்னத்திற்கு அப்பதான் பையாக்கனுடைய ஆத்மா சாந்தி அடையும். அவருடைய சாந்தி அடைவதற்கு நீங்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோடு முடித்துக் கொள்ள நேரம் இல்லை. அதே போல ஆறாவது வார்டுடைய செயலாளர் என்னுடைய அருமை தம்பி
நீங்கள் இந்த கோயம்புத்தூர் எப்படி இருக்கிறது இங்கே பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில என்று நீங்கள் எல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லா விலையும் ஏத்திட்டாங்க, சிலிண்டர் விலை ஏத்திட்டாங்க, பெட்ரோல் விலை ஏத்திட்டாங்க. நீங்கள் எல்லாம் நல்லா பாத்துக்கங்க. இதையெல்லாம் அவர்கள் வந்து சொல்லி உங்ககிட்ட கேட்க முடியாது. ஏனென்றால் இந்த விலையேற்றத்துக்கு காரணமே அவங்க தான். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில உங்களுக்கெல்லாம் சிறப்பு திட்டங்கள் பல வந்திருக்கின்றது, இன்னும் வரப்போகின்றது. இவ்வளவு சகோதரிகள் இருக்கின்றீர்கள், உங்களுக்கெல்லாம் உரிமை தொகை, பஸ் பயணம், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவியர் கல்லூரிக்கு செல்லும் போது ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, காலையிலே பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் பசியோடு இருக்கிறது நிறைய குழந்தைகள் என்று சொல்லி காலை உணவு திட்டம் என்று சிறப்பு திட்டங்கள் பலவற்றை நம்மளுக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா தம்பிகளா? வாங்க தம்பி, கொஞ்சம் இருக்கு, உங்களுக்கு ஒரு செய்தி இருக்குது. இப்போ சிறிது நேரத்திற்கு முன்பு கோயம்புத்தூர்ல சென்னைக்கு பிறகு அடுத்தது மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் ஒன்று நம்ம முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார் என்ற ஒரு சந்தோஷமான செய்தி உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இதை போல பல அற்புதமான திட்டங்களை நமக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒருபுறம் கொடுத்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு இதையெல்லாம் கொடுக்க கூடாது என்று எதிர்த்தரப்பு வேட்பாளர்கள் மற்றும் அந்த கட்சியினர் சொல்லுகிறார்கள். இவற்றையெல்லாம் இலவசம் என்று சொல்லி இதையெல்லாம் தடுக்க பார்க்கிறார்கள்.
இதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய இந்த தேர்தல் ஒரு யுத்தம், நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும். கெட்டவர்கள் யார் என்று தெரியும். நல்லது செய்ய நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்காக அல்லும் பகலும் பாடுபட்டு பல அற்புத திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னொன்று, நான் இந்த ஊரை சேர்ந்தவன் தான், இங்கேயே இருப்பேன், எப்பொழுதும் உங்களை சுற்றியே வந்து கொண்டிருப்பேன். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எதிரணியில் இருக்கக்கூடிய வெளியூர் வேட்பாளர்கள் பதவிக்காக வர்றாங்க, பதவிக்கு போயிடுவாங்க. நீங்க அவங்களை தொடர்பு கொள்ள முடியாது. உங்களை சுற்றி சுற்றி நான் வருவேன். நான் மூன்று முறை மாமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை மேயராகவும் பணியாற்றி உங்களுக்கு என்ன தேவை என்ன வேண்டும் என்று எனக்கு நன்கு தெரியும். அதனால் தான் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறார் தளபதி அவர்கள். இவற்றையெல்லாம் உங்கள் குறைகளை பார்லிமெண்டில் டெல்லியிலே பேசி வாதாடி நம் கோவை பழைய கோவையாக மீண்டும் மாற்ற நாங்கள் அரும் பாடுபடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.